முசிறி தொட்டியம் அருகே ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தால்தான் இறப்பு சான்றிதழ், அரசு மருத்துவரின் அடாவடி. திருச்சி மாவட்டம் முசிறி அடுத்த தொட்டியம் அருகே மெய்க்கால் நாயக்கன்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியாற்றும் மருத்துவர் இறப்பு சான்றிதழ் கேட்டு சென்றவரிடம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தால்தான் இறப்பு சான்றிதழ் கொடுக்க முடியும் என அடாவடி வசூலில் ஈடுபட்ட சம்பவம் வாட்ஸ்அப்பில் வைரலாகி வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொட்டியம் அருகே மெய்க்கால் நாயக்கன்பட்டியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இயங்கி வருகிறது. இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் நோயாளிகள் உடல்நல குறைபாட்டுக்கு சிகிச்சை பெற்று செல்கின்றனர். அப்பகுதியில் யாரேனும் இயற்கை மரணம் அடைந்துவிட்டால் இறப்பு சான்றிதழ் பெறுவதற்காக அரசு மருத்துவரின் சான்றிதழுக்காக ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியாற்றும் மருத்துவரை அணுகுவர். இந்நிலையில் மெய்க்கால் நாயக்கன்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு உட்பட்ட ஒருவர் இறந்துவிட்ட நிலையில் அவரது உறவினர்கள் பணியில் இருந்த அரசு மருத்துவர் ராமச்சந்திரனை அணுகி இறந்து போனவரின் இறப்பிற்கு சான்றிதழ் வழங்குமாறு கேட்டுள்ளனர். அதற்கு அரசு மருத்துவர் ராமச்சந்திரன், இறந்தவர் எப்படி இறந்தார், நோயற்ற மனிதர் தொண்ணூறு வயது வரை உயிர் வாழ முடியும், அவரின் இறப்பு எப்படி நிகழ்ந்தது என விசாரித்துவிட்டு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தால் மட்டுமே இறப்பு சான்றிதழ் வழங்க முடியும். நான் இங்கு சான்றிதழ் வழங்குவதற்காக பணியாற்றவில்லை, அது எனது வேலை இல்லை, நீங்கள் யாரிடம் வேண்டுமானாலும் சென்று சொல்லிக் கொள்ளுங்கள் என கரராக அதிரடி வசூல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளார். பணம் தராவிட்டால் கிராம ஊராட்சித் தலைவர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலரிடம் அவர் மரணம் இயற்கையானது என்று எழுதி வாங்கி வாருங்கள், அல்லது இறந்தவரின் உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்திருந்தால் மட்டுமே நான் இறப்பு சான்றிதழ் வழங்க முடியும் எனவும் அதட்டல் தோனியில் அரசு மருத்துவர் ராமச்சந்திரன் கூறியுள்ளார். இறப்பு சான்றிதழ் கேட்டு சென்றவருடன் சென்ற உறவினர் ஒருவர் டாக்டர் ராமச்சந்திரன் சான்றிதழ் வழங்க ஆயிரம் ரூபாய் பணம் கேட்டதை செல்போனில் வீடியோவாக எடுத்து அதனை வாட்ஸ்அப்பில் வெளியிட்டுள்ளார். இறப்பு சான்றிதழ் வழங்க அரசு மருத்துவர் பணம் கேட்டு அடாவடியாக பேசியது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட அரசு மருத்துவர் மீது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இறந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து கொடுக்கணும்னு அவசியம். நான் வந்து பா இப்போ டெத் ஆனோடனே நான் வந்து பார்க்கணும்.
ஓ
பார்த்து ஓ இதனால தான் செத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் தான் நான் கொடுக்கணும். நான் பார்க்காத நான் கொடுக்கணும்னு
சரி.
சரி சார், ஒவ்வொரு சாவுக்கும் வந்து
அவசியமே இல்லை.
இல்லை இல்லை
உங்களை அழைச்சிட்டு போகிறாங்க சார் உள்ள.
ஆ யாரு?
இல்லை, ஒவ்வொரு சாவுக்கும் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க உள்ள.
ஆ வாங்க
இல்லை சார்,
ஆ,
வாங்க, நான் இருந்தால் வருவேன்.
இல்லை இல்லை
இல்லை இல்லை, கேட்டில் வச்சுறேன்.
நான் வந்தால் தான் இருந்தால் தான் இருப்பேன்.
இல்லை sir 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 ஓகே ஓகே ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ
எங்கள் வீட்டில் தாத்தா இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க. இங்கே தான் வாங்கினோம், கொடுத்தீங்க.
ஆ அதாம்மா.
எப்படி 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 கொடுத்தீங்க?
ஆமாம். அப்போ இப்போ எனக்கு வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க.
இப்போ எப்படி கொடுத்தீங்க சொல்லுங்கள் சார்.
அப்போ கொடுத்தது.